கோவை தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய வானதி சீனிவாசன் தற்போது தொகுதி மாறி தொகுதி வடக்கு தொகுதியில், கோவை வடக்கு தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்பான அண்மை தகவலோடு இணைகிறார் நம்முடைய சிறப்பு செய்தியாளர் கோகுல். கோகுல், தற்போது தொகுதி மாறுவதற்கான காரணம் என்ன? வழக்கமாக 2-3 தேர்தல்களில் சீனியர் லீடர்ஸ் எல்லாம் அப்படியே ஒரே தொகுதியில் போட்டிட்டு அதுக்கு பிறகுதான் மாறுவாங்க. ஒரு சிலர் தான் ஒரு முறை தேர்தல் ஒரு தொகுதியிலேருந்து அடுத்த தொகுதிக்கு ஒரே எலெக்ஷனில் மாறுவாங்க. என்ன காரணம்? கோவை வடக்கில் அப்படி என்ன சிறப்பு இருக்கு?
தெற்கிலிருந்து வடக்குக்கு மாறியார் வானதி சீனிவாசன் என்றதுதான் தற்போதைய செய்தியாக இருக்கிறது. கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுடைய தேசிய மகளிர் அணி தலைவியாக இருக்கக்கூடிய வானதி சீனிவாசன் கோவை தெற்கு தொகுதியில போட்டியிட்டு மக்கள் நீதி மய்ய தலைவர் கமலஹாசனை சொற்ப வாக்குகளை தோற்கடித்தார். தற்போது சட்டமன்ற உறுப்பினராக அவர் பணியாற்றி வரக்கூடிய நிலையில வரும் சட்டமன்ற தேர்தலையும் அவர் போட்டியிடக்கூடிய எண்ணத்தில் இருக்கிறார். ஆனால் தெற்கிலிருந்து அதற்கு மாறாக கோவை வடக்கு தொகுதியில் இந்த முறை தொகுதி மாறலாம் என்ற எண்ணத்துல வானதி சீனிவாசன் இருப்பதாக தற்போதைய தகவலா இருக்கிறது. கோவை வடக்கு தொகுதியில தேர்தல் பணிகளை அவர் செய்து வருவதாக தற்போதைய தகவலா இருக்குது. கோவை தெற்கு தொகுதி என்பதை பொறுத்தளவு சிறுபான்மை மக்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய இந்த தொகுதியில் போட்டியிடாமல் மாற்றாக கோவை வடக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய நகர்ப்புறத்தில் இருக்கக்கூடிய கோவை வடக்கு தொகுதியில மாறி இந்த முறை அதே அதிமுக கூட்டணியில் பாஜக சார்பாக போட்டியிடலாம் என்ற எண்ணத்தில் வானதி சீனிவாசன் இருப்பதாக தற்போதைய தகவல். போன முறை காங்கிரஸ் திமுக கூட்டணியில கோவை தெற்கு தொகுதியில போட்டியிட்டது. இந்த முறை திமுக களமிறங்கலாம் என்ற ஒரு தகவலும் இருக்கிறது. திமுக சார்பாக திமுகவுடைய மாணவர் அணி செயலாளர் இருக்கக்கூடிய ராஜீவ் காந்தி அந்த தொகுதியை களம் காண்பதற்கு வாய்ப்பு இருப்பதாகவும் அவர் அதை வைத்து அங்கு பணியாற்றி வருவதாக தற்போதைய தகவலாக இருக்கிறது. வானதி சீனிவாசன் கோவை வடக்கு தொகுதிக்கும் திமுக இந்த முறை கோவை தெற்கு தொகுதியில நேரடியாக போட்டியிடும் என்ற தகவலும் தற்போதைய செய்தியாக இருக்கிறது. தேவப்பிரியன்.
விரிவான தகவலுக்கு நன்றி கோகுல்.